வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் +2 தேர்ச்சி அடைந்த மாணவிகளுக்கு வேலைவாய்ப்புடன் கூடிய 2 வருட பயிற்சி வந்து அரவிந்த் கண் மருத்துவமனை வழங்குறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகம் முழுவதும் உள்ள அரவிந்த் கண் மருத்துவமனையின் பெயரும் மருத்துவ சேவைகளும் மிகவும் பிரபலம். ஸோ உயர்தர கண் மருத்துவ சிகிச்சைக்கு வந்து ஏழை பணக்காரர் வித்தியாசமின்றி அனைவருக்கும் அளித்து வரும் அரவிந்த் கண் மருத்துவமனையில் இணைந்து பணியாற்ற விருப்பம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ +2 தேர்ச்சி அடைந்த மாணவிகளுக்கு வேலைவாய்ப்புடன் கூடிய 2 வருட பயிற்சி அளிக்கப்படுகிறது. உச்ச வயது வரம்பு 19 தான் சொல்லியிருக்காங்க. +2 முடித்த மாணவிகளுக்கு பாதுகாப்பான விடுதி, ஆரோக்கியமான உணவு, பயிற்சிக்கு பிறகு ஊதியத்துடன் கூடிய வேலை, தனித்திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு ஆகிய வசதிகளுடன் கண் மருத்துவ பரிசோதனை மற்றும் சிகிச்சைகளில் துணை நிற்கும் மாபெரும் வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு சில ஒரு PDF கொடுக்காங்க. நம்ம இதை அடுத்து பார்க்கலாம். ஒருவேளை இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். அதுக்குண்டான லிங்க் கொடுத்துருக்காங்க. இல்லை எனக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாதுங்கிறவங்க ஒரு பிரிண்ட் அவுட் கொடுத்துருக்காங்க. ஃபார்மு தபால் மூலம் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஃபார்மை பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபில்லப் பண்ணி கூட நீங்கள் இதுக்கு அனுப்பலாம். ஸோ இது இப்போ எங்கெங்கெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை, கோயம்புத்தூர், பாண்டிச்சேரி, திருநெல்வேலி, சென்னை, சேலம், தேனி, திருப்பதி, திருப்பூர், திண்டுக்கல், தூத்துக்குடி, உடுமலைப்பேட்டை, கோவில்பட்டி இந்த நகரங்களில் தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த கோர்ஸை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ அரவிந்த் கண் மருத்துவமனை +2 தேர்ச்சியடைந்த மாணவிகளுக்கு சிறப்பான 2 ஆண்டுகள் பயிற்சி மற்றும் பயிற்சியின் தேர்வடைந்த பின் வேலைவாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்தெந்த ஏரியாலாம் இருக்குங்கிற மாதிரி அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நான் சொன்னது தான். எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் வந்து 2024 ஓப்பன் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடிப்படை தகுதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வயது வரம்பு 20ன்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா 19 வயது தான் நம்மளோட அந்த இதில் போட்டிருக்காங்க. இது கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன டீட்டெயில்ஸ்னு கேட்டுக்கோங்க. +2 தேர்ச்சி அடைந்த பெண்கள், அரசாங்க பள்ளியில் படித்து பின்தங்கிய குடும்பங்களிலிருந்து வரும் பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. பயிற்சிக்கு தேர்வு செய்யும் முறை பார்த்திங்கன்னா பொது அறிவு தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு. பயிற்சி காலம் 2 ஆண்டுகள். முதல் வருட உதவித்தொகை பார்த்திங்கன்னா 1700 ரூபாய். இரண்டாம் வருட உதவித்தொகையும் பார்த்திங்கன்னா 1900 ரூபாய். ஸோ சலுகை விலையில் ஆரோக்கியமான சுவை நிறைந்த உணவு கட்டணம் மாதம் ரூபாய் 1500 வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. தங்குமிடம் மருத்துவமனை வளாகத்திலேயே உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பயிற்சி முறை பார்த்திங்கன்னா அனுபவம் மிகுந்த பயிற்சியாளர்களை கொண்டு பாடத்திட்டத்தினை செயல்படுத்தும் முறைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தேவைக்கேற்ற மருத்துவர்கள் நடத்தும் வகுப்புகள், திறன் மேம்படுத்தும் பயிற்சி, வேறு உங்களுக்கு ஒலி ஒளி வசதிகள் அமைந்த வகுப்பறைகளில் பயிற்சின்னு சொல்லி பலவிதமான பயிற்சிகள் வந்து உங்களுக்கு இதில் கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதுகாப்பு அம்சங்கள் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அரவிந்த் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து ரொம்பவே பாதுகாப்பான ஒரு இடம் தான் பெண்களுக்கு. முதல் 2 மாதம் வந்து அடிப்படை பயிற்சி, முதல் வருடம் முழுவதும் தேர்வு செய்யப்பட்ட துறை சார்ந்த பயிற்சி அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டாம் பருவம் துவக்கத்தில் சிறப்பு பயிற்சி, 6 மாதங்கள் துறை சார்ந்த பயிற்சி, அடுத்த 6 மாதங்கள் சிறப்பு பிரிவு பயிற்சின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு அடுத்த லெவல் எஜுகேஷன் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிற நிறுவனங்கள் கூட டைஅப் வச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து யார் குவாலிஃபைடாக இருக்காங்களோ அவங்களுக்கும் வந்து புதுசாக ஒரு கோர்சஸ் படிக்கிறதுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து மாற்றங்கள் நடக்கலாம், மாற்றுதல் அப்படின்னு போட்டிருக்காங்க. 2 வருடம் முடித்த பிறகு நீங்கள் உங்கள் ஊர், அதாவது பல்வேறு மாவட்டங்களில் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு மருத்துவமனைக்கு உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப மாறுதல் பெறலாம்னு கூட சொல்லியிருக்காங்க. ஸோ பல்வேறு பிரிவுகள் இதில் இருக்குது. ஸோ அதில் எந்த பிரிவுகள்னாலும் கூட நீங்கள் எடுத்து அதில் வந்து ஒரு எக்ஸ்பர்ட் லெவலில் வந்து நீங்கள் கொடுக்கலாம். விடுதிகளில் உள்ள வசதிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே யோகா கிளாஸு, விளையாட்டு கேம்ஸு, ஒரு வாரத்தில் ஒரு தடவை உங்கள் பேரண்ட்ஸ் நீங்கள் பேசிக்கலாம். உங்களோட திறன் மேம்படுத்துவதற்கான கலை நிகழ்ச்சிகள், பெண்கள் தினம் உட்பட சிறப்பு நிகழ்ச்சிகள் வந்து கொண்டாடப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பயிற்சி தேர்வில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் 100% வேலைவாய்ப்பு வந்து வழங்கப்படும். 19 வயதில் சுயமாக சம்பாதிக்கும் திறன், வாழ்க்கையில் தன்னம்பிக்கை ஆகியவை கிடைப்பதற்கான அரிய வாய்ப்பு என பல்வேறு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு வருடமும் சம்பளம் வந்து நீங்கள் பயிற்சி முடித்த பிறகு உங்களுக்கு வந்து சம்பளம் வந்து கொடுக்குறாங்க. 13,757 ரூபா இப்போ உள்ள சம்பளம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் 2 வருஷம் கழித்து படிப்பு முடிக்கும் போது அந்த நாளுக்கு என்ன சம்பளங்கிறது உங்களுக்கு வந்து நிர்ணயிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ESI PF வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. வருடம் ஒரு முறை வந்து உடல் பரிசோதனை, ஒரு முறை சுற்றுலா வசதியும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. 4 வருடம் இல்லை 5 வருடம் முடிவுதில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டியூட்டராகவோ ஒரு சூப்பர்வைசராகவோ நீங்கள் ஆகலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் வந்து விண்ணப்பங்கள் வந்து வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஒருவேளை நீங்கள் +2 முடிச்சுட்டு என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருந்தீங்கன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்களுக்கு ஃப்ரீ, அதாவது மேக்ஸிமம் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக தான் இருக்கும். நீங்கள் போய் ஒரு 2 இயர்ஸ் படிச்சுட்டு அடுத்த ஒரு 3 இயர்ஸ் வந்து அங்கே வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு வேளை நர்சிங் ஃபீல்டில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு உண்டான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஆன்லைன்லேயோ இல்லை ஆஃப்லைன் மூலமாகவோ அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.